Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு புது வரவு காமிக்கிறதுக்காக தான் சரி மேலே வந்தேன் நான். அதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனுக்குடனே நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம இதில் நிறைய நியூ வெரைட்டிஸ் வச்சுக்கிட்டே இருப்போம். அதனால் அதை பார்க்குற உங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் இல்லையா? பாருங்கள், கொடி காய்கறிகளை ஃபுல்லாக எடுத்த உடனே இங்கெல்லாம் வெயில் இல்லைன்னா, இங்கே வெயில் இல்லாமல் இந்த இடத்துல நின்று தான் வீடியோ எடுப்பேன். பட் இப்போ கொடியை ஃபுல்லாக கலந்து என்ன புது வரவுன்னு காமிக்கவா? இங்கே பாருங்களேன், இலையே வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் பாருங்கள், ரெண்டு இடத்துல, இங்கே ஒரு இடம், இங்கே ஒரு இடம், ரெண்டு இடத்துல இருந்து ஒரே ஒரு கம்பில் மட்டும் இலைகள் வந்திருக்காங்க. இது வந்து மல்பரி CUTTINGS. அதாவது நான் பென்சில் தண்டின்னு சொல்வேன். இந்த தண்டி, இந்த அளவுக்கு தண்டியாக நீங்கள் வந்து வச்சிங்க அப்படின்னா எனக்கு இது வந்து 3 நாளில் தளிர் வந்துருந்துச்சு. ஸோ 1 வீக்லலாம் பென்சில் தண்டிக்கு வச்சிங்கன்னா என்ன கட்டிங்ஸாக இருந்தாலும் சரி, என்ன ஒரு சீதோஷ்ண நிலையாக இருந்தாலும் சரி, என்ன மண்கலவையாக இருந்தாலும் சரி, டக்குன்னு 3 நாளையில் உங்களுக்கு அழகாக வேர் பிடிச்சி பாருங்கள், ரெண்டு இடத்துல தளிர், அதுவும் 4 இருக்குது. சரியாக இப்போ வீடியோவில் காமிக்க முடியாது. இன்னும் 2 நாளில் இலைகள் பெருசாக விரிஞ்சு வரும்போது எத்தனை இலைகள்னு காமிக்கிறேன். ஸோ நீங்கள் CUTTINGS யார்கிட்டையாவது வாங்கி வச்சிங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடும். சரிங்களா? நான் நிறைய தடவை அதை நான் பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம கம்மியான சின்ன குச்சியாக வச்சோம் அப்படின்னா ரொம்ப டிலே ஆகி வரும். மற்றபடி இந்த மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய மண்ணில் தான் நான் வச்சுருக்கேன். இப்போ அதில் தான் நம்ம வளர்க்க போகிறோம். மேலே வந்து நம்ம தொழு உரம் போட்டு விட போகிறோம். ஸோ மண் கலவைக்கும் தளிர் வர்றதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் அது காய்ப்பு வரும்போது மண் கலவை முக்கியம். அதுக்குள்ளே நான் என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா அதை வந்து நிறைய நம்ம வந்து உரங்கள் போட்டு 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 கிளறி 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 அதை வந்து ஒரு செறிவூட்டின மண்ணாக நான் மாற்றிடுவேன். சரிங்களா? தொடர்ந்து உங்களுக்கு நான் அப்டேட் கண்டிப்பாக கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.